இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எளிய முறை பயிற்சி எல்லாருமே செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு என்னது இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதனால் எல்லோரும் எழுந்து நின்றுச்சிங்க, நின்றுக்கிட்டு செய்கிற பயிற்சி.
கையை ஊனாமல் எழுந்திருக்க பாருங்க. இப்படி உட்காருங்க சார்.
ஏன்னா எப்போதும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் புதுசு புதுசாக சொல்லுவோம். அதனால் என்னென்னா இப்போ கால்லேருந்து ஆரம்பிக்கும். இன்றைக்கி வந்து பயிற்சி என்னது உங்களுக்கு கால் பகுதியிலேருந்து எளிமையான பயிற்சி நம்ம நின்றுக்கிட்டே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கும். ஃபஸ்ட்டு என்ன செய்றீங்கன்னா இப்படி சாதாரணமாக நில்லுங்க. நின்றுட்டு கையில் கை அதாவது இடுப்பில் கையை கொடுத்துட்டாலும் சரி, இல்லை சாதாரணமாக நின்று நீங்கள் நின்னாலும் சரி, இப்படி உடம்போடு சேர்த்து வச்சிங்க. வச்சுக்கிட்டு இந்த கால் இருக்குல்ல, இந்த காலை வந்து என்ன செய்யணும்னா பெராண்டுதல்னு சொல்லுவாங்க, புரண்டுதல்னு சொல்லுவோம்ல, இப்படி இப்படி. அதேமாரி இந்த கால் விரலை என்ன செய்யணும், இப்படி இப்படி புரண்டணும். இப்படி நல்லா ஒரு பத்து தடவை என்ன செய்றீங்க, நல்லா உள் நோக்கி விரலை இழுத்து இழுத்து விடுங்க. ஆ இது இந்த சர்க்கரை நோயாலெலாம் செஞ்சிங்கன்னா அந்த கால் மரமரப்பு, மரத்து போகிறது, பாத எரிச்சல் வர்றது, இதெல்லாம் என்னது உங்களுக்கு நல்லா குறையும். இப்படி நல்லா ஒரு பத்து முறை செஞ்சிட்டிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குதிக்கால் இருக்கு பாருங்கள், இந்த இப்படி எடுத்துகிட்டு திரும்ப என்னது இப்படி கொண்டு வரணும். பெடலிங் பண்ணுவோம்ல அதேமாரி இப்படி முன்னாடி பின்னாடி, இப்படி முன்னாடி பின்னாடி. ஆ முன்னாடி வந்து குதிகாலை ஊனி மேலே எழுந்திரிக்கணும். இப்படி எழுந்திரிக்கும் போது என்னது விரலை விரலை ஊனி மேலே என்னது இந்த கு இந்த குதிகால் இருக்குல்ல இதை தூக்கணும். இப்படி பெடலிங் பண்ணுவாங்களா, டைலரிங் பார்த்துறீங்களா, டைலர் பெடலிங் பண்ணுவாங்களா, அதுமாரி பண்ணணும். ஓகே, ஒரு பத்து முறை செய்யணும். ஓகேவா? சரி, ரைட். இப்போ என்ன செய்றீங்கன்னா இந்த கால் இருக்குது பாருங்கள், இந்த காலை அதாவது ஒரு இப்படி கை இடுப்பில் கொடுத்தீங்க அப்போ தான் பேலன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு அரை அடி மட்டும் கேப் வைங்க காலில், ஒரு அரை அடி கேப் வச்சுங்க. கொஞ்சம் அப்படி தள்ளி தள்ளி நின்னீங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், காலை இப்படி அரை அடி தள்ளி வச்சுட்டு என்ன செய்றீங்க, இப்படி அதாவது முன்னாடி சைடில் இப்படி பக்க வாட்டத்தில் சிண்டு வரல் கீழே போகணும், கட்டை வரல் மேலே தூக்கணும். அதேமாரி ஒரு பத்து முறை அதேமாதிரி செய்யுங்க. இது வந்து நாலு நடை பயிற்சின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதில் வர்றது. அதில் வந்து வாக்கிங்காக நீங்கள் போகிறது, நின்றுக்கிட்டே என்ன செய்யலாம், நீங்கள் செய்யலாம். அடுத்தது காலை இன்னும் கொஞ்சம் அகட்டி வச்சுங்க. அப்போ என்ன செய்யணும், சிண்டு வரல தூக்கணும், கட்டை வரல கீழே வச்சுக்கணும். ஓகேவா? சிண்டு வரல தூக்கி என்ன கட்டை வளர்க்கணும். இந்த ரெண்டு முட்டி இருக்குல்ல, ரெண்டும் சேர்கிற மாரி வச்சுங்க. ஒரு பத்து முறை செய்யணும். கொஞ்சம் உடம்ப லைட்டாக தனிச்சிக்கணும். அந்த இந்த முட்டி மட்டும் தனிச்சா போதும். இப்படி இப்படி பண்ணும்போது என்னது உங்களுக்கு இந்த காலுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும். அப்போ கால் என்ன மரத்து போகிறது, மத மதப்பாக இருக்கிறது, இதெல்லாம் என்னது உங்களுக்கு இதில் ஈஸியாக சரியாயிடும். ஓகேங்களா? பத்து முறை செஞ்சிட்டிங்களா? சரி, ரைட். இப்போ காலை ஒரு காலை ஊனி இன்னொரு காலை என்ன செய்யணும், இப்படி இந்த பக்கம் இப்படி கொண்டு வரணும். அப்புறம் இப்படி ஒரு வட்டம் போடணும். இப்படி கை இடுப்பில் விடுங்க, அப்போ பேலன்ஸ் கிடைக்கும். ரெகுலர் ப்ராக்டிஸில் இருந்தீங்கன்னா தெரியாது உங்களுக்கு, ஈஸியாக பண்ணலாம் கையை பிடிக்காமலே. நீங்கள் ப்ராக்டிஸில் இல்லாதவங்க புதுசாக செய்யும் போது என்னது உங்களுக்கு பேலன்ஸுக்காக என்ன செய்யணும், உங்கள் உடம்பை பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா வேறு பக்கத்தில் தூண் மாரி இருந்தால் அதை கூட பிடிச்சிக்கலாம். ஒரு கால் முடிஞ்சுன்னா அடுத்த கால் அதுமாரி. ம் நல்லா ஊனி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். சரி, அடுத்து என்ன செய்யணும், நின்றுக்கிட்டே என்ன செய்யணும், அப்படி ஜம்ப் பண்ணுவாங்களா இதேமாரி குதிக்கணும் லைட்டாக. இப்படி கையை ஃப்ரீயாக விட்டுங்க, கையை ஆடுற மாதிரி லைட்டாக இப்படி ஒரு பத்து முறை இப்படி குதிச்சுக்கணும். இது காலில் உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் உள்ள நரம்புகள் இதெல்லாம் வேலை செய்யும் உங்களுக்கு. நீங்களே அதை குதிக்கும் போது தெரியும் உங்களுக்கு, கண்ணெல்லாம் ஆடும். அப்படியே நடந்து போனால் தரையில் காலை இடிச்சிச்சுன்னா என்னது விரலில் தான் இடிக்கும், ஆனால் தலையில் உச்சந்தலை என்னது சுள்ளுன்னு தெரிக்கும். அப்போ சொல்லுவாங்க என்னது பாரு காலில் தான் அடிச்சு தலையில் என்னது உச்சந்தலை தெரிக்கும். அப்போ காலில் உள்ள நரம்புகள் மூளையோட தொடர்புடையது, அதனால் அது குதிக்கும். அப்புறம் என்ன செய்றீங்க, லைட்டாக ரன்னிங் நின்றுக்கிட்டே அப்படியே நின்றுக்கிட்டே ரன்னிங் போகும்ல, அதேமாரி ஃபஸ்ட்டு ஸ்லோவாக தான் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? அப்புறம் என்ன அது போக போக கொஞ்சம் ஸ்பீடு பண்ணணும். ஆ அப்புறம் இன்னும் கொஞ்சம் என்னது ஸ்பீடு பண்ணணும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணணும். அப்புறம் லாஸ்ட்டாக எப்படி பண்ணணும், பின்னங்கால் பெடரி பெடரியில் அடிக்கிற ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அதேமாதிரி என்னது இப்படி பின்னாடி இப்படி அடிக்கணும். இந்த இருக்கு. ஆ ரைட், போதும். கொஞ்சம் ஓய்வு, அப்படியே ரிலாக்ஸாக கவனிங்க. மூச்சு விட்டுங்க நல்லா. சரி, ரிலாக்ஸ். அப்படியே கண்ணை திறந்தீங்க. அடுத்து முட்டி நீல கையை கொடுத்தீங்க. இப்போ நீ மட்டும் ரொட்டேட் பண்ணுங்க. அப்படி வலை சுற்றா ஐந்து முறை, இடை சுற்றா ஐந்து முறை, வலை சுற்றா ஐந்து முறை பண்ணுங்கள், இடை சுற்றா ஐந்து முறை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த இந்த ஜாயிண்ட்லாம் நல்லா ஃப்ரீ ஆகும். அதாவது எப்போதுமே நமக்கு தொந்தரவு வர்றதுன்னா ஒவ்வொரு ஜாயிண்டும் நின்று நேர் சுரப்பிகள்னு இருக்கும். அதனால என்னது ஆக்டிவேஷன் ஆனால் நமக்கு வலிலாம் வராது. அது சுரக்காதனால தான் நமக்கு என்னது தொந்தரவு வராது. சரி, ரைட். இப்போ அடுத்த ஹிப் ரொட்டேஷன். ஹிப்பை மட்டும் ரொட்டேட் பண்ணுங்க. இப்படி வலை சுற்றா இந்த முறை, முடிச்சிட்டிங்கன்னா அப்படியே இட சுற்று அவர் ஐந்து முறை. ஏன்னா இடுப்புக்கு தான் ரொம்ப முக்கியம். ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்கிறனால என்ன அது இடுப்பு பகுதிக்கு வேலை கொடுக்கணும், அதனால தான் இடுப்பில் வலி வர்றதுக்கு காரணம். அதனால் இயக்கங்கிறது ரொம்ப முக்கியம். மனிதன் வந்து என்னது இயங்கியே பழகிறோம், அதாவது உழைப்புன்னு சொல்கிறோம்ல, அப்போ இயக்கம் இல்லாமல் இருக்கும்போது நமக்கு என்னது தொந்தரவு வந்துடுது. சரி ரைட். இப்போ அடுத்தது கையை இடுப்பில் கொடுத்தீங்க, காலை மட்டும் என்ன ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸ் வச்சுங்க. முன்னோக்கி இப்படி வளையணும், ஃபார்வர்ட் பெண்டு. எள்ளு மாரி இருங்க, ஃபுல்லாக வளைய தேவையில்ல, எள்ளு மாரி. கவுண்டிங் கொடுங்க, அது வரைக்கும் நில்லுங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். இப்போ பேக்வர்ட் பெண்ட், பின்பக்கம் பின்னாடி வளையணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். எப்போதுமே ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா பேக்வேர்டு என்னது பண்ணணும். அதனால் இதில் என்ன செய்கிறோம், நம்ம அந்த warmup பயிற்சியில் செஞ்சுக்கணும். இதெல்லாம் இடுப்புக்கு ரொம்ப நல்லது. திரும்ப ஒரு முறை டூ டைம்ஸ் பண்ணுவோம், இரண்டு முறை செஞ்சுக்கலாம். முன்னாடி குனிங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்படியே பின்பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். இப்போ சைடு இடுப்பு இருக்குல்ல, இதுக்கு ஃப்ளெக்சிபிள் பண்ணணும். அப்போ என்ன செய்றீங்க, இதே பொசிஷன் தான். என்ன செய்றீங்க, காலை அதாவது கை இருக்குல்ல, இந்த கையை என்ன செய்றீங்க, இப்படி இடுப்பில் கூட தள்ளணும். இந்த இடத்த என்னது தள்ளணும், மேலே பார்க்கணும். இப்போ இந்த இடம் வந்து முன்னாடி இப்படி வரக்கூடாது, சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா ஒரே என்னது ஒரு குச்சை வச்சு இப்படி தட்டினோம்னா என்னது உடம்புல எந்த பகுதியும் என்னது தட்டுப்படக்கூடாது, அதேமாதிரி இருக்கணும். இப்படி மேலே நோக்கி பார்க்கணும். நல்லா ஹை பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகுறதுல இடுப்பு பகுதி நல்லா பலமடையும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். ஆப்போசிட் ஆப்போசிட் அடுத்த பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். திரும்ப ஒரு முறை. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். ஆப்போசிட். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். இப்போ இடுப்புக்கு பயிற்சி. அடுத்தது என்னதுன்னா காலில் இன்னொரு ப இன்னொரு என்னது இடுப்புக்கும் முட்டிக்கும் சேர்த்து ஒரு பயிற்சி. இது என்ன பண்ணணும், இப்படி நிற்கிறீங்களா, இன்னும் கொஞ்சம் காலை ரெண்டு அடி அகட்டி வச்சிங்க. இப்படி பண்ணணும். இந்த கால் இருக்குல்ல, இந்த தொடையில் அப்படி கையை கொடுத்தீங்க. அதாவது எந்த பக்கம் திரும்புறீங்களோ அந்த பக்கம். நான் இப்போ வந்து என்னது எனக்கு இடது பக்கம் திரும்புகிறேன். அப்போ என்னது இடது கையை இடது நம்ம தொடையில் வச்சுக்கிட்டோம், வலது கை என்னது இடுப்பில் வச்சுக்கிட்டோம். வலது காலோடைய இடுப்பு பகுதியில் மேலே வச்சுக்கணும். இப்படி இப்படி தள்ளணும் கீழே. ஓகேவா? இப்படி தள்ளி ஸ்டிச் பண்ணணும். ஓகேவா? இதில் ஒரு அஞ்சு கவுண்டிங் இருக்கலாம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து போதும். முட்டி மடங்கணுமா? முட்டி வெளியில் மடங்கணும், வெளியில் போகணும். இப்படி உள்ளே அழுத்தக்கூடாது. இடுப்பை தான் இங்கே தள்ளணும்.
ஆப்போசிட். இப்போ ரைஸ் வலது பக்கம் நான் செய்கிறேன் இப்படி. அதேமாதிரி செய்யுங்க. ஒன் இந்த இடத்த அழுத்துங்க கொஞ்சம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து போ. திரும்ப அதேமாதிரி எல்லாம் இடுப்புக்கு கீழே தான் பிரச்சனையே வருது நமக்கு, சர்க்கரை நோயாளிக்கு வர பிரச்சனைலாம். அதனால் என்னது இதை நல்லா பண்ணிங்கன்னா கால் நல்லா இந்த மரமரப்பு, அப்புறம் என்னது ஒரு மாதிரி பாத எரிச்சல் வர்றது, இதெல்லாம் குறையும். அப்படியே இந்த பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இதான் அனுமானாசனம்னு ஒன்று சொல்லுவாங்க. அது இதேமாதிரி தான் என்னது வரும் பொசிஷன். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ரிலாக்ஸ். போதும், நேரம் ஆகிங்க. இப்போது என்னது இடுப்பு வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ இடுப்புக்கு மேலே இப்போ கைக்கு பார்க்க போகிறோம். கையை வந்து ஃபஸ்ட்டு என்னது ஸ்ட்ரென்தன் பண்ணும். கையை அப்படி லாக் பண்ணிங்க, அப்படி இப்படி மேலே இப்படி தூக்கணும், சைடில் ஃப்ரண்டில் இருக்கணும். கையை திருப்பிக்கணும், நேராக இருக்கணும். இந்த முட்டி வந்து மடங்கக்கூடாது. சில பேர் இப்படியே வச்சுப்பாங்க, ஏன்னா மடக்கி தானே வைக்க சொன்னீங்க அப்படின்ட்டு. இப்படி நேராக ஸ்ட்ரைட்டாக, அதாவது எப்போதுமே ஸ்டிச் பண்ணும் பாடியை வந்து ஸ்டிச் பண்ணால் தான் அந்த இன்னர் ஆர்கனுங்கிறது வேலை செய்யும். இல்லைன்னா அது இன்னர் ஆர்கன் என்ன அது வேலை இருக்காது. எப்படின்னா ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் செஞ்சதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்காது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ரிலாக்ஸ். இது பத்து கவுண்டிங் செய்யணும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இருபது எண்ணிக்கை என்னது நீங்கள் வச்சுக்கலாம். அகைன் திரும்ப ஒரு தடவை ஸ்டார்ட். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். இப்போ இந்த கை விரலை கோத்த மாரி மேல் நோக்கி போகணும். தலையை அண்ணாத்தி பார்க்கணும் இப்படி. ஓகேங்களா? இதுலேயும் கை வந்து நேராக இருக்கணும். இந்த கையை தான் நீங்கள் பார்க்கணும். இந்த முட்டி வந்து மடங்காமல் நேராக இருக்க பாருங்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். கீழே இறக்கிறது தான் ரெஸ்ட் உங்களுக்கு. ஓகேங்களா? அதுமாரி உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னா அஞ்சு கவுண்டிங் வச்சுக்கலாம். அகைன் திரும்ப ஒரு அப். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். ஓகேங்களா? இப்போ சைடில் அதேமாரி இப்போது காலை எப்போதுமே இந்த ஸ்டாண்டிங் பொசிஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் ரொம்ப அப்படி விரிச்சு வச்சு செய்வீங்க. அதுலேயும் என்னது நமக்கு அந்தளவு பலன் இருக்காது, பேலன்ஸ் கிடைக்காது. ரொம்ப கிட்டக்கும் வச்சு செய்ய வேணாம். ஒரு அரை அடி இல்லை மூ அதாவது மூணு இன்ச்சு இல்லை ஆறு இன்ச்சு கேப் வச்சுங்க. இப்படி வச்சுட்டு கை இருக்குல்ல, இந்த கை இருக்குல்ல, இதை என்ன செய்கிறோம், நான் வலது பக்கம் இப்படி திரும்புகிறேன். ஓகேங்களா? உடம்பை மட்டும் என்னது அப்படியே நேராக வச்சுக்கணும். என்னது எனக்கு என்னது கை மட்டும் என்னது இப்படி இந்த பக்கம் போகணும். கண்ணு பார்க்கலாம் அந்த பக்கம் சைடில். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ரிலாக்ஸ். இப்போ அடுத்தது லெஃப்ட். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடம்பு என்ன எந்த அளவு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். மோசமான நிலையில் இருக்கவங்களுக்கு கை கால் தூக்க முடியாமல் இருக்கலாம். இதெல்லாம் என்னது செய்ய செய்ய நல்லா body என்னது நல்லா ஃப்ரீ ஆகிடும், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது இந்த நீ இந்த அந்த கேப் இருக்குல்ல, இந்த இடம், இந்த இடத்துல இப்படி கையை கொடுத்தீங்க, இந்த இடத்த மட்டும் இப்படி சுற்றுங்க. வளச்சுற்றா ஒரு ஐந்து முறை.
இப்படி முன்னோக்கி சுற்றணும். அடுத்து என்ன செய்றீங்க? இட சுற்றா ஒரு ஐந்து முறை. ஓகே, முடிச்சிட்டிங்களா? அடுத்தது பின்பக்கம். இப்போ அந்த கை இருக்குல்ல, அந்த கையை பின்பக்கம் இப்படி என்னது நீங்கள் கோர்த்து வச்சுக்கணும். கோர்த்து வச்சுட்டு என்னது இப்படி முன்னாடி இப்படி வளையணும். இப்படி வரும்போது அந்த முதுகு தண்டு இருக்குல்ல, இப்போ நம்ம இதில் டாக்டர் மணிசுந்தர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வகுப்படுத்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது முதுகு தண்டு இடத்துல உள்ள பிரச்சனையை சரி பண்ணும் அப்படின்ட்டு. அந்த பேக் பெயின் வரவங்க இதை செஞ்சீங்க அப்படின்னா அந்த வலி என்னது உங்களுக்கு வராது. புரியுங்களா? எல் ஃபோர் எல் ஃபைவ் கிடையாது, அதுக்கு மேலே உள்ள தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா என்னது உங்களுக்கு இது நல்லா ரிசல்ட்டு கொடுக்குது. செஞ்சு பார்க்கலாமா? கையை கோர்த்துங்க, அப்படி கீழே குனிங்க, கை மேல் நோக்கி இப்படி வரணும். மேலே ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிங்க. தலை வந்து பெண்டு மாரி எள்ளு மாரி இருக்கட்டும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். திரும்ப ஒரு முறை. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். போதும், முடிச்சிட்டிங்களா? இப்போ அடுத்தது கழுத்துக்கு பயிற்சி. சரிங்களா? கழுத்தை என்ன செய்யணும்? சாதாரணமாக கையை அப்படி வச்சுங்க. இப்படி ரைட்டில் அப்படி, சாரி இப்போ லெஃப்ட், எனக்கு லெஃப்ட்டில் நான் திரும்புகிறேன். இப்படி கழுத்தை அப்படி வச்சுங்க. கண்ணை திறந்தும் செய்யலாம், கண்ணை மூடியும் செய்யலாம். அனுபவம் உள்ளவங்க கண்ணை மூடி செய்யலாம், அனுபவம் இல்லாதவங்க கண்ணை திறந்து செஞ்சுங்க. இப்படி க கழுத்தை மட்டும் இப்படி திரு ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேவா? அதான் உங்கள் க கை இப்படி தூக்கி போய் தலையில் வைக்கக்கூடாது, ஷோல்டரை தூக்கக்கூடாது, ஷோல்டர் கீழே இருக்கணும். என்னது கழுத்தை மட்டும் இப்படி இறக்கி முடிஞ்ச அளவு இந்த இடம் என்னது இந்த நரம்புகள் விரிவடையணும். இதெல்லாம் அடிக்கடி செஞ்சிங்கன்னா அந்த நெக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது. மேலே பார்க்கணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அடுத்து இந்த பக்கம் அதேமாதிரி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. திரும்பவும் இடது பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. திரும்ப என்னது ஆப்போசிட். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஓகே, அடுத்து முன்னோக்கி தலை கழுத்தை முன்னோக்கி கொண்டு வாங்க. முன் வளைவு, கழுத்தை மட்டும்தான் பெண்ட் ஆகணும், உடம்பே பெண்ட் பண்ணக்கூடாது. அந்த அந்த தாடை வந்து என்னது உங்கள் நெஞ்சில் படணும், அந்த அளவு செஞ்சிங்கன்னா போதுமானது. கீழே கொஞ்சம் அழுத்துங்க, இந்த இந்த இடம் வந்து அழுந்தணும், வேறு ஒன்றும் இல்லை. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ரிலாக்ஸ். அடுத்த பேக் அவுட் பெண்ட், பின்பக்கம் அண்ணாதி போகணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. திரும்ப முன்னோக்கி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. திரும்ப பின்னோக்கி பேக் சைடு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
போதும், ரிலாக்ஸ். இது வந்து இந்த செர்விக்கல் ப்ராப்ளம், இந்த கழுத்து தேய்மானம்னு சொல்கிறாங்களே, எலும்பு தேய்மானம், அவங்க வந்து டாக்டரோட ஆலோசனைப்படி தான் செய்யணும். புரியுங்களா? அவங்க எடுத்தோடனே செஞ்சிடக்கூடாது. ஏற்கனவே அவங்க மயக்கம் வந்துட்டுருக்கும். அப்போ என்னது, அவங்க போய் ஒரு அதேமாரி ஆசான்கள் யாராச்சும் இருக்காங்க, மாஸ்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட என்னது கேட்டுக்கிட்டு செய்யலாமா வேணாமான்னு செய்யணும். இந்த வீடியோ பார்த்துட்டோ என்னது நீங்கள் போய் ஒருத்தவங்கள செஞ்சால் அது கழுத்துக்கு நல்லது அப்படின்னா பிரச்சனை வராமல் ஃப்யூச்சரில் இருக்கிறதுக்காக செய்கிறது. புரியுங்களா? வந்தவங்களுக்கு அவங்க வைத்தியம் பண்ணி அதை சரி பண்ணிட்டு தான் என்னது இது செய்யணும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்த்துட்டு நான் அங்கே போட்டுருந்துச்சு செஞ்சேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எப்போதுமே அதுக்கு தான் ஒரு குரு இல்லாத கல்வி குருட்டு கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னது ஒரு ஆசானிடம் என்னது உங்களுடைய வியாதி உள்ளவங்க கண்டிப்பாக என்ன செய்யணும், நீங்கள் ஆலோசனை கேட்டு தான் பயிற்சி பண்ணணும். வியாதி இல்லாதவங்க நீங்கள் தா தாராளமாக என்ன செய்யலாம், பார்த்து வருங்காலத்தில் ஃப்யூச்சரில் வியாதி வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த பயிற்சி என்னது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக் ரொட்டேட் பண்ணணும். சரிங்களா? கழுத்தை மட்டும் என்னது இப்படி நல்லா இப்படி வளைக்கணும். வளைச்சுற்றா என்னது ஒரு ஐந்து முறை, முடியாதவங்க மூன்று முறை செய்யுங்க. சில பேருக்கு இதுவே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக செய்யணும். அவசரப்பட்டு வேக வேகமாக சுற்றக்கூடாது. வலப்பக்கம் முடிஞ்சுன்னா அடுத்த இடது பக்கம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. ஏன்னா வீட்டில் இதுவே நம்ம செய்கிறதில்ல, கழுத்தையும் அசைக்கிறதில்ல, கையையும் அசைக்கிறதில்ல, காலையும் அசைக்கிறதில்ல. அதனால தான் என்னது உங்களுக்கு அசைக்கக்கூடிய பயிற்சிகளாக சொல்கிறோம். எல்லா ஜாயிண்ட் என்னது ஃபங்க்ஷன் பண்ணுறதா கொடுக்குறோம். இது கூட நம்மளால் என்ன செய்யலாம், நம்ம வீட்டில் உட்காந்துட்டு செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாமா? இதெல்லாம் கஷ்டமாக இருக்கா ஈஸியாக இருக்கா? நீங்கள் எப்படியாப்பட்ட சர்க்கரை நோயாளியாக இருந்தாலும் என்ன செய்யலாம், ஒரு பெஞ்சை பிடிச்சிக்கிட்டோ ஒரு க கையில் ஒரு தூணை பிடிச்சிக்கிட்டோ என்ன செய்யலாம், நீங்கள் அதில் ஒட்டி நின்றுக்கிட்டு இதேமாதிரி அசைவுகளை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நரம்பு மண்டலம் நல்லா என்னது உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆகும். அதுக்கப்புறம் என்னது கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு சோர்வு அப்படிங்கலாம் என்னது உங்களுக்கு இருக்காது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. எப்போதுமே எல்லா பயிற்சி செஞ்சிங்கன்னா ஒரு தாடாசனம் பண்ணிங்க. லாஸ்ட்டாக இந்த கையை லாக் பண்ணிங்க, அப்படியே கால் விரலை வச்சு என்னது அப்படியே ஊனி மேலே நிமு நிமிந்துக்கணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். இது என்ன செய்யும் அப்படின்னா நம்ம மற்ற பயிற்சி செய்யும் போது சில பேர் புதுசாக செய்யும் போது என்ன புதுசாக செஞ்சால் ஒரு மாதிரி இருக்குது சார் அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ இந்த தாடாசனம் பண்ணிட்டீங்கன்னா கையில் உள்ள நரம்பு கால் பிடிச்சி இழுக்கும், காலில் உள்ள நரம்பு என்ன செய்யும், கை பிடிச்சி, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை ஃப்ரீ பண்ணி விட்டுரும் உடம்பை. அப்போ ஆனால் ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். இது அஸ் யூஷுவல் நம்ம லைஃப்பில் செய்கிறோம். எப்போல்லாம் செய்கிறோம் இதை? ஆ உங்களுக்கு உடம்பு சோம்பலாக தெரிஞ்சுது, வீட்டில் தூங்கி எழுந்தாவோ இல்லை சோம்பு நமக்கு சோம்பலாக இருக்குது, அப்போ அதை சரி பண்ணணும் அப்படின்னா நீங்களாவே என்ன செய்யும், உங்களை அறியாமலே இப்படி வச்சு தூக்குறீங்க. அப்போது இதை ஒரு பயிற்சியாக செய்யும் போது இன்னும் பலன் என்ன செய்யும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். திரும்ப ஒரு தடவை செய்யுங்க. Again start lock. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். போதும், ரிலாக்ஸ். உட்காந்திங்க.